எல்லாருக்கும் வணக்கம். பல யூடியூப் சேனல்ல சொல்ற மாதிரி இதுவரையும் செய்யாத தொழில் தான் நம்ம சேனல்ல இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த தொழிலை செஞ்சா நீங்க தாங்க ராஜா அப்படின்னு ஓவர் பில்டப் விடாம ஸ்ட்ரைட்டா இப்ப சொல்றேன். இந்த 5 பிஸ்னஸ் ஐடியாவும் உண்மையாகவே போட்டி குறைவான தொழில் தான். அண்ட் இது மாதிரி ஒரு அளவுக்கு யூனிக்கான பிஸ்னஸை செஞ்சால் நீங்கள் எல்லாரை விட தனியாக தெரிவிங்க. அதே மாதிரி பிஸ்னஸை சக்ஸஸ் ஆக்கணும் அப்படின்னா மற்றவங்களை காப்பி அடிக்காமல் ஒரு புதுசான தொழிலை பண்ணணும். அப்போ தான் உங்களால் குறைஞ்ச வருஷத்தில் ஈஸியாக ஜெயிக்க முடியும். சரி, வள வளன்னு பேசாமல் அது என்ன பிஸ்னஸ்ன்னு சொல்லு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது கேட்குது.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல.
சரி, அது என்னென்ன பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சொல்கிற 5 பிஸ்னஸ் ஐடியாவில் 2 பிஸ்னஸ்க்கு மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சமாக தேவைப்படும். மற்ற 3 பிஸ்னஸ்க்கும் இன்வெஸ்ட்மெண்ட் தேவை இருக்காது. அந்த பிஸ்னஸை பற்றி நாலேஜ் இருந்தாலே போதும். முதல்ல நம்ம பார்க்க போகிறது புக் ரெண்டல் பிஸ்னஸ். அதாங்க உங்கள் ஊர் லைப்ரரி மாதிரி. இந்த காலத்தில் நிறைய பேருக்கு புக்கு படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் ஒரு புக்கை தனியாக காசு கொடுத்து வாங்கி அதை மறுபடியும் அந்த புக்கை ஓரமாக வச்சிடுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு சின்ன இடத்துல நிறைய புக்ஸை வச்சு அதை கூட மாத சந்தா இல்லைன்னா ஒரு சின்ன அமௌண்ட் வாங்கி கூட இந்த தொழிலை பண்ண முடியும். இதுல பெரிய நஷ்டம் வரத்துக்கு வாய்ப்புகள் குறைவு தான். நெக்ஸ்ட் பார்க்க போறது கஸ்டமைஸ்டு கிஃப்ட். இன்னைக்கு பல பேருக்கு பர்த்டே, வளகாப்பு, 60ஆம் ஆண்டு கல்யாணம், ஆனிவர்சரி இது மாதிரி நிறைய ஃபங்க்ஷன் கொண்டாடுறாங்க. அதுக்கு நிறைய பேரை இன்வைட்டும் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கலாம், அதுவும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க. அப்படி யோசிக்கிறவங்களுக்கு தான் இந்த கிஃப்ட் ஐடியா. சின்ன கடை இல்லைன்னா ஆன்லைன்ல கூட கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி கிஃப்டை நீங்க ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நீங்க பண்ணி கொடுக்குற கிஃப்ட் மத்தவங்களுக்கு பிடிக்கும். இன்னும் நிறைய கஸ்டமர் தானாவே உங்களை தேடி வருவாங்க. இப்போ மேல சொன்ன 2 பிசினஸ்க்குமே கொஞ்சமா இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும். நெக்ஸ்ட் பார்க்க போறது டெலிவரி பிசினஸ் தான். பட் இது கொஞ்சம் புதுசு. இந்த பிசினஸ்க்கு உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படாது. ஆனாலும் உங்ககிட்ட பைக் இருந்தா போதும். உங்க ஏரியால சின்ன கடையிலேருந்து பெரிய கடை வரையும் இருக்கும். அவங்க கிட்ட நீங்க பேசி அவங்க கிட்ட ஆர்டர் பண்ற கஸ்டமருக்கு அந்த பொருளை டெலிவரி பண்ணலாம். அதுக்குன்னு ஒரு சின்ன பேமெண்ட் மாசம் இல்லைன்னா ஆர்டரை பொறுத்து வாங்க முடியும். என்னடா இதெல்லாம் ஒரு ஐடியாவான்னு யோசிக்காதீங்க. மும்பையில் டாபாவாலா பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி கேள்விப்படலைன்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. இதுக்கு நல்ல மார்க்கெட் இருக்கும். எல்லாருக்குமே இப்ப பொருளை வீடு தேடி வரணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கறாங்க. ஆனாலும் நிறைய கடையில ஒரு ஆள் போட்டு டெலிவரி பண்ண முடியாது. ஸோ இதுதான் நல்ல சான்ஸ். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நெக்ஸ்ட் consultancy business தான். அட என்னடா கன்சல்டன்சி ஆரம்பிக்க சொல்றீங்களேன்னு பாக்குறீங்களா? நீங்க நினைக்கிற மாதிரி இல்லைங்க, கொஞ்சம் வித்தியாசமா. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா பொருட்களை கைமாத்தி விடுறது. நிறைய பேர் கடை வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு எந்த பொருள் எங்க சீப்பா வாங்க முடியும் அப்படின்னு தெரியாம இருப்பாங்க. எந்த பொருள் நம்ம ஏரியால அதிகமா ஓடும் ஓடாது அப்படின்னு நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு சின்ன சின்ன ஐடியா, அப்புறம் இது மாதிரி மற்ற இடத்துல பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்க விற்கிறவங்க அண்ட் வாங்குறவங்க கிட்ட ஒரு கமிஷன் வாங்கலாம். இதுக்கு எந்த வித முதலீடும் தேவை இருக்காது. ஐடியா அண்ட் பேச்சு திறமை இருந்தாலே போதும். நெக்ஸ்ட் பார்க்க போறது ஃபைனான்ஸ் ஆலோசனை வழங்கலாம். இந்த தொழில நல்லாவே லாபம் பார்க்க முடியும். ஆனா இதுக்கு நீங்க நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் சரியான புரிதல் இல்லாம தவறான முதலீடு நிறைய இடத்துல பண்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து ஏதோ ஒரு இடத்துலயோ மியூச்சுவல் ஃபண்ட், ஜுவல்லரி வாங்குறது, சீட்டு பணம் கட்டுறது, இப்போ புதுசாக மொபைல் ஆப் மூலமாக ஆட்ஸ் பார்த்தா ரெவன்யூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே முதலீடு பண்ணுறது. இது மாதிரி அவங்க சில அடிப்படை விஷயம் தெரிஞ்சுக்காம முதலீடு பண்ணுறாங்க. அவங்களுக்கு நீங்கள் சரியான வழி சொல்லி இப்போ அவங்க எதில் முதலீடு பண்ணலாம், பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு கைடன்ஸி கொடுக்கலாம். இதுக்கு நீங்கள் ஒரு சிறிய தொகை கூட வாங்கிக்கலாம். நீங்கள் சொல்கிற முதலீடு சரியாக இருக்கும்போது பல பேர் உங்ககிட்ட வருவாங்க. இதுக்கு மேலே சொன்ன மாதிரி உங்கள் அறிவு தாங்க இன்வெஸ்ட்மெண்ட். சரி, மேலே சொன்ன 5 ஐடியாவில் எது உங்களுக்கு நல்ல ஐடியா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது எங்களுக்கு அடுத்தடுத்து இன்னும் உங்களுக்கு நல்ல கண்டென்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்ல வீடியோவா அடுத்து போடுவோம். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.